ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா Thug Life படத்துடைய ஷூட்டிங் சும்மா வேகமாக வந்து போயிட்டு இருக்கு. வேகம்னா வேகம், ஜெட்டு வேகம் தான் அப்படிங்கிறது தான். ஸோ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரியே செப்டம்பர் லாஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த படத்துடைய ப்ரமோஷன்ஸ் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த படத்தோடைய அவுட்புட்டு இதெல்லாம் வந்து எக்ஸிக்யூட் பண்ணி பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் இப்போ நமக்கு ஒரு கூடுதல் தகவல் என்ன கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த படத்துடைய ஷூட்டிங்கே இன்னும் கொஞ்சம் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகும். ஏன்னா செப்டம்பரில் 20ல் முடிஞ்சு அடுத்து ப்ரொமோஷன்ஸ் வேலையெல்லாம் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து செப்டம்பர் 24க்கு மேலே தான் கமல் சாரோடைய ஷார்ட்டே வந்து இருக்கான். ஒரு 2-3 நாள் ஷூட் இருக்கான். 23 வந்து பொதுக்குழு கூட்டம் இருக்குது கமல் சாருக்கு எம்என்எம்ல. அதை முடிச்சுட்டு 24லேருந்து ஒரு 3 நாட்கள் ஷூட்டிங் முடிச்சுட்டு அடுத்து 1 அக்டோபர் வரைக்குமே இந்த த்ரிஷா அப்புறம் வந்து சிம்பு இவங்க எல்லாத்துக்கும் ஒரு காம்பினேஷன் சீன்ஸ் வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது என்னப்பா டிலே ஆகுமான்னு கேட்டிங்கன்னா டிலேலாம் ஆகாது, ஒரு வாரம் தான் டிலே ஆகிடுச்சு. ஸோ அது வந்து எதிர்பாராத விதமாக யாருக்கோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால் ஷீட் பிரச்சனைனால கொஞ்சம் டிலே ஆகிருக்கு, ஒரு வாரம் தள்ளி போயிருக்கு அப்படிங்கிறது தான். மற்றபடி வேறு எதுவும் ரிலீஸ் டேட்லாம் வந்து இன்னும் மாறல. ஸோ ஜனவரியில் தான் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான் வந்து நமக்கு கிடைத்த லேட்டஸ்டான update. So Thug Life on track அப்படிங்கிறது தான். இன்னொன்று என்ன நீங்கள் கவனிச்சிங்கன்னா ஒரு கிராண்ட் செட்டு வந்து போட்டிருக்காங்களாம் கோவளத்தில், மிகப்பெரிய ஒரு செட்டு. ஸோ அதில் வந்து என்ன சீக்வன்ஸில் வந்து இது பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஸோ அதில் நிறைய பேர், அதாவது ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் அன்பறிவ் மாஸ்டர்ஸ் தான் அந்த செட்டில் ஃபைட் வந்து எடுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ரொம்ப சூப்பராக வந்து அவுட்புட் வந்து வந்திருக்கு அப்படின்ற மாதிரியும் வந்து நமக்கு செய்திகள் கிடைக்குது அப்படிங்கிறது தான் வந்து அப்டேட்டு. ஸோ வேறு லெவலில் தக் லைஃப்க்கான ஷூட் வந்து போயிட்டுருக்கு அப்படிங்கிறது தான். அடுத்து இந்த பரத்வாஜ் ரங்கன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் நம்ம யூடியூப் ரிவ்யூவர்லாம் வந்து பண்ணுறாருல, ஃபிலிம் ரிவ்யூவர், அவர் வந்து குணா படம் வந்து சைக்கோ ஃபிலிம் ரைட் அப்படி இப்படின்ட்டு இருக்காரு. ஏ மொட்டை அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆக்சுவலாக மென்டலி டிஸ்டர்ப்டு அப்படிங்கிறது வேறு, சைக்கோங்கிறது வேறு. ஸோ மென்டலி டிஸ்டர்ப்டு அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் அஃபெக்ட் ஆகிருப்பீங்க. பட் சைக்கோ அப்படின்றவன் வந்து ஒரு மோட்டிவ் வச்சு பண்ணுறவன், ஒரு ஸ்டைலில் பண்ணுறவன். இப்போ எப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ ஒரு கொலை பண்ணுறான் அப்படின்னா அதில் வந்து இந்த வெரைட்டியில் வந்து அடுத்தடுத்த இதில் வந்து கேரி அவுட் பண்ணுவான், அதுதான் வந்து சைக்கோ. ஸோ இது வந்து மென்டலி டிஸ்டர்ப்டு அப்படின்ற ஒரு சின்ன வித்தியாசம் கூட தெரியாமல் இவெல்லாம் வந்து ரிவ்யூ பண்ணிவிட்டு இங்கிலீஷில் வேறு வந்து பீட் விட்டுட்டு இருக்கேன் அப்படிங்கிறது தான். அந்த மொட்டையெல்லாம் நம்பாமல் நீங்கள் வந்து சொல்லுங்கள். ஏன்னா அது வந்து நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருந்தீங்க, பாருங்கள் எப்படி பேசுகிறான் அப்படின்ட்டு. எனக்கே வந்து ரொம்ப ஷாக் ஆயிருந்துச்சு. ரிவ்யூ பண்ணால் அனலைஸ் பண்ணுங்கள் சரியா? அதுவும் கமல் சார் மாதிரி ஒரு லெஜெண்ட் வந்து அந்த மாதிரி வந்து எடுத்துகிட்டு போயிடுவாரா? சும்மா வந்து எதையும் மேலே பரவாடி பார்த்துட்டு அப்படியே மேலே வந்து மேய்ஞ்சிட்டு அப்படியே வந்து போயிடுவார் நினச்சிட்டு இருக்கீங்களா? அப்படிலாம் கிடையாதுங்க. எல்லாமே டீட்டெயில் அனலைஸ் பண்ணுவார். நீங்களும் அதை கொஞ்சம் புரிந்து கொண்டு ரிவ்யூ பண்ணணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா மக்களுக்கு நீங்கள் ஃபால்ஸ் இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு இருக்கீங்க. ஆனால் அதிலே கீழே கமெண்ட்டில் வந்து அடிச்சிட்டாங்க செருப்படியிலேயே, ஓ என்னையா மொட்டை அப்படின்ற மாதிரிலாம் வந்து கேட்டாங்க. ஸோ அது வரைக்கும் போதும். பட் இருந்தாலும் அவர் பேசியது மிக மிக தவறான ஒரு விஷயம் அப்படிங்கிறது தான். அடுத்து கமல் சாருக்கு இந்த பாக்ஸ் ஆஃபீஸு ஆச்சு ஊச்சின்னு இப்போலாம் வந்து கத்திட்டு இருக்காங்க இல்லை, விஜய் ரசிகர்கள், ரஜினி ரசிகர்கள், அஜித் ரசிகர்கள் எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க.
அந்த டைமில் அவர் இளைஞனாக இருந்த டைமில் மொத மொத 10 கோடி வசூல் ஹிந்தியில் எடுத்த தமிழ் ஆக்டர் இவர் தான். அந்த ரெக்கார்டை எந்த எவனும் வந்து முடிக்கல. அடுத்து கேட்டிங்கன்னா 10 கோடி ரூபா வசூல் தமிழில் அபூர்வ சகோதரர்கள் தான் ஃபஸ்ட்டு வந்து எடுக்குது. அப்புறம் மூன்றாம் பிறை படம் இருக்குல்ல, அது வந்து 625 ஷோ. அப்போ ஆன்லைன் எதுவுமே இல்லாமல் ஒரு தேட்டரில் 625 ஷோ வந்து ஃபுல்லாகுது மொத்தமாக அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்கள். அதே மாதிரி 1000 ஷோ ஃபுல்லு ஒரே நாளில் சகலகலா வல்லவன் ரிலீஸ் ஆகும்போது, சரியா? ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நம்ம சொல்லிகிட்டே போகலாம். அந்த ஏஜில் கமல் சார் மாதிரி ஒரு ஸ்டார் அப்படிங்கிறது ரஜினி இப்போ நினச்சா கூட ஆக முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் அவர் இருந்தார் அப்படிங்கிறது தான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு எஃபர்ட் கமல் சார் வந்து போடுறார் அப்படிங்கிறதுல இது மூலமாக நமக்கு வந்து ஈஸியாகவும் வந்து தெரியுது அப்படிங்கிறது தான். ஸோ வசூல் அப்படி பாக்ஸ் ஆஃபீஸ்னு எவனா வந்து கேட்டேன் அப்படின்னா தம்பிகளா ஓடி போயிருங்கடா அப்படின்ற மாதிரி சொல்லிடுங்க. அடுத்து களத்தூர் கண்ணம்மா படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோ ஹீரோயின் நடித்தவங்க அதெல்லாம் வந்து தூக்கி போட்டு அதில் பையனாக நடித்த கமல் சாரை ஹீரோ ஹீரோயினை தாண்டி மக்கள் வந்து கொண்டாடினாங்களாம். வரவேற்பு எந்த ஊருக்கு போனாலும் கமல் சார் தான் தூக்கிட்டு போயிடுவாங்களாம். ஸோ போயிட்டு அங்கே போய் இந்த பையன் வந்து பேசுகிறது பாடுறது இந்த மாதிரிலாம் பண்ணும் பொழுது அந்த ஆடியன்ஸ் வந்து எக்ஸைட் ஆகுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அவர் எந்த அளவுக்கு பீக்கில் இருந்துப்பார் பாருங்கள். அவருடைய ஜாதகம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்தே ஒரு எலிவேஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ பாக்ஸ் ஆஃபீஸ் இதெல்லாம் வந்து அவர் பார்த்துட்டாருங்க. இப்போ வந்து சொல்கிறாங்க இல்லை 300 கோடி 400 கோடி அதெல்லாம் வந்து அந்த காலத்துலேயே அந்த மனுஷன் வந்து பார்த்துட்டாப்புல அப்படிங்கிறது தான். இப்போ தான் பார்க்கும்போது இவ்வளோ சிரிப்பாக இருக்கும். டேய் என்ன நீங்கள் பண்ணுறீங்களா, நான் பண்ணாத ரெக்கார்டா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா யோசிச்சிருப்பார். அது வந்து கமர்ஷியலாகவும் இல்லாமல் எல்லா இடங்கள்லையும் பாருங்களேன் கமல் சார் தான் ஃபஸ்ட்டில் இருப்பார். அதுதான் வந்து பாயிண்ட். நீங்கள் வேணால் நோட் பண்ணி வைங்க. 1000 கோடி வசூல் தமிழ்நாட்டில் வரல வரலன்றாங்கல்ல, முதல் படம் வசூல் வந்து கமல் சார் தான் உடைப்பார். அதுக்கடுத்து தானே எவனாலும் உடச்சிட்டு போவான். ஆனால் முதல் தமிழ் படம் கமல் சாரோடைய படமாக தான் இருக்கும். நீங்கள் வேணால் பாருங்கள், இதை நீங்கள் எழுதி கூட வச்சுக்கோங்க அப்படிங்கிறது. ஏன்னா அதுதான் சினிமா கமல் சாருக்கு திருப்பி செய்யக்கூடிய ஒரு பரிசாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கணிப்பு. அது நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்து கமல் சார் இந்த வருஷம் பிக் பாஸில் வந்து பயந்து ஓடிட்டார். அதாவது லாஸ்ட் சீசன் பண்ண சில மிஸ்டேக்னாலையும் இந்தியன் 2 படம் வந்து சரியாக போகாதனாலையும் அவர் வந்து சோஷியல் மீடியாவில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பயந்துட்டாராம். டேய் கமல்ஹாசன் பொறுத்த வரைக்கும் சோஷியல் மீடியாவில் என்னதான் வந்து கதறிட்டு இருந்தாலும் அவர் வந்து கண்டுக்கவே மாட்டார். ஏன்னா பிக் பாஸ் ஃபினாலில் கூட அவர் சொன்னார் என்ன அப்படின்னா, அவன் வந்து கமெண்ட் அடிக்கிறான் அப்படின்னா அவன் வந்து தன்னைத்தானே சுய இன்பம் வந்து பண்ணிக்கிறான் அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட்டை போட்டு அடைச்சி விட்டார். ஸோ அவருக்கெல்லாம் வந்து அதை பார்க்குறதுக்கு டைமும் கிடையாது. அவருக்கு இருக்கிற பிஸி ஷெடியூலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இதே கிடையாது அதெல்லாம். ஸோ போன சீசன் இந்த சீசன்லாம் கிடையாது. மக்களை சந்திப்பதில் கமல் சாருக்கு என்றைக்குமே வந்து நல்ல ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படிங்கிறது தான். ஆனாலும் படம் ப்ராஜெக்ட் பார்த்தீங்களா, நானே சொல்கிறேன் பாருங்கள், இந்தியன் 3 KH 237 சரியா, அட்லியோட ஒரு ப்ராஜெக்ட் பேசிகிட்டு இருக்காங்க, கல்கி பார்ட் 2, இப்போயே 4 படம் இருக்குது வரிசையில். அது போக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டிஸ்கஷன்ஸ் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் வச்சுட்டு பிக் பாஸில் வந்து எப்படி பண்ண முடியும் அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஏன்னா சம்பளம் வந்து அவருக்கு ஏறிடுச்சு, பிக் பாஸ் சம்பளமும் கொடுக்க முடியாது இப்போ அவருடைய சம்பளமும். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது அவர் வெளியே வந்ததுக்கான காரணம். சும்மா வந்துட்டு பயந்துட்டாரு இந்தியன் 2 ஓடலன்னு சொல்லி அவர் ஃபேஸ் பண்ணுற தைரியம் இல்லைன்ற மாதிரிலாம் வந்து உருட்டாதீங்க. அவர் அதெல்லாம் வந்து எப்பயோ பார்த்தவருங்க. விஸ்வரூபம் டைமில் வந்து கான்ட்ரவர்சி பார்க்காத மனுஷனா இப்போ வந்து இந்த சில்லற பிக் பாஸ்க்கு வந்து பார்க்குறாரு, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் பயந்து ஓடிட்டாரு அப்படிலாம் வந்து சொல்கிறதுக்கு எவனுக்குமே அந்த தகுதி கிடையாது அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. அதில் விசித்ரா ரொம்ப அருமையாக சொல்லியிருந்தாங்க. இப்போ பிக் பாஸ் போனாங்கல்ல 7 கண்டஸ்டன்ட் விசித்ரா, அவங்க வந்து விஜய் சேதுபதிக்கு ஹோஸ்ட்டாக நிறையா சேலஞ்சஸ் இருக்கும். கமல் சாரை நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு மரியாதை அப்படின்றனால தான் அவர் வந்து இவ்வளோ நேரம் வந்து இருந்தார். அவர் அந்த சைலன்ஸ் ஷோவை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நிப்பாட்டிடுவார். அதை வந்து விஜய் சேதுபதி பண்ணுவாரா இல்லையான்றது தெரியல. கமல் சாருக்கு இருக்கக்கூடிய அந்த மரியாதை விஜய் சேதுபதி இருக்குமாங்கிறது தெரியல. அவர் வந்து நிறைய கற்றுக்கணும், நிறையா ட்ரோல்ஸை வந்து ஹேண்டில் பண்ணணும், அந்த பக்குவம் இருக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் அப்படி ஒரு தூக்கு தூக்கி விஜய் சேதுபதியை கொஞ்சம் இறக்கியிருக்காங்க. ஸோ விஜய் சேதுபதி நமக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. அவர் பிக் பாஸ் பண்ணட்டும், என்னாலும் பண்ணிட்டோம். ஆனால் இவங்க சொல்கிறாங்க இல்லை என்னமோ இவரை வந்தால் பயங்கரமாக அறுத்து தள்ளிடுவேன் அப்படின்ட்டு, அதை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். என்னத்தை அறுத்து கிழிக்கிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். சரியா? டிஆர்பி எந்த லெவலுக்கு வரப்போகுது அப்படிங்கிறதையும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? அடுத்து வந்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட், தக் லைஃப்பில் அக்ஷய்குமாரோடைய ஒரு கேமியோ இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல. பட் நியூஸ் வந்து பயங்கரமாக ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்குது அப்படிங்கிறது தான். அடுத்து கமல் சாரோடைய ஒரு இரங்கல் மெசேஜ் என்ன அப்படின்னா, தலைவர் சீதாராம் யெச்சூரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தேசிய மாநில தலைவர் அவர். ஸோ அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இறந்துட்டார் இன்றைக்கி. ஸோ அதற்கான நான் வந்து உங்ககிட்ட இருந்து அரசியல்லாம் நம்ம நிறைய விஷயங்கள் வந்து கற்றுருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து ட்வீட் போட்டு மனுஷன் உருக்க வச்சிட்டாப்ல அப்படிங்கிறது தான். அப்புறம் ரம்யா கிருஷ்ணன் அவர்கள் கமல் சாரை thank பண்ணி, ஏன்னா அவர் வந்து ஒரு யூஎஸில் ஒரு துணி விளம்பரம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண ஆரம்பிச்சார், கிளாத்திங் லைன் சுச்சுரா அப்படின்னு சொல்லிட்டு கமல் சாரோடைய KHUH அந்த ஹவுஸ் ஆஃப் கதர்லேருந்து. ஸோ அதுக்காக அந்த சாம்பிள் பீஸ்லாம் இருக்கும்ல, நம்ம வந்து பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு நிறையா செலிபிரிட்டிஸ் கொடுப்பார்ல, அதில் வந்து பார்த்தீங்கன்னா த்ரிஷா கொடுத்துருந்தாரு. இப்போ வந்து ரம்யா கிருஷ்ணன் கொடுத்துருக்காரு. அவங்க ட்வீட் போட்டிருந்தாங்க, அது பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. அடுத்து அமலா அவர்களுக்கு இன்னைக்கு வந்து பிறந்த நாள். ஸோ கமல் சார் கூட நடித்த ஒரு அனுபவத்தை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரீசெண்டாக ஒரு ரேடியோ இன்டர்வியூ வந்து பகிர்ந்துருக்காங்க. அதில் வந்து கமல் சார் கூட நடிக்கிறப்ப தான் எனக்கு வந்து நான் ஒரு நடிகையாக உணர்ந்தேன். அது மட்டும் இல்லாமல் அவர் நடித்து முடித்த பிறகு கூட ஒரு கியூ இருக்கும்ல ஒரு ஷார்ட்டில் அப்படிங்கிறப்ப அவர் வந்து போய் அவர் வேலையை பார்த்துக்க மாட்டார். நம்ம நடிக்கும் பொழுது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கியூ வந்து கொடுப்பாரு. இங்கேருந்து நான் கை காட்டுறேன் அப்படின்னா அங்கே அவர் நிற்கணும், அந்த ஷார்ட்லேயும் அவர் நிற்பார். சும்மா நம்ம நினச்சி கை காட்ட வேண்டியது இல்லை, அது வந்து ஆப்வியஸாக வந்துடும். அது வந்து நான் நிறையா வட்டம் வந்து பழகிட்டேன். அடுத்து நான் நடிக்க போகிற படங்களிலும் வந்து ஒரு கியூ ஷாட் வருதுன்னா நான் நின்று அவங்களுக்கு வந்து ரெஸ்பாண்ட் பண்ணி கொடுப்பேன். அதெல்லாம் வந்து கமல் சார் கிட்டேருந்து நான் கற்றுக்கிட்டேன். அது மட்டும் இல்லாமல் கமல் சார் வந்து ஒரு ஆர்டிஸ்ட் அப்படின்றத பார்க்காம அவங்களுக்கு ஒரு வேல்யூ கொடுத்து அவங்களுக்கான ஒரு கேரக்டர் கொடுத்து அதை எப்படி டிசைன் பண்ணுறது அப்படின்றதையும் பார்த்து உட்காந்து செதுக்கி செதுக்கி சில விஷயங்கள்லாம் வந்து பண்ணும் பொழுது ஒரு முழு நடிகையாக, அதாவது என்னுடைய கிராஃப்லேயே ஆஃப்டர் புஷ்பக் அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து போட்டுடலாம். ஏன்னா அந்தளவுக்கு வந்து கமல் சாரால் நான் வந்து ஒரு நடிகையாக இருக்கேன், என்னை செதுக்கிய ஒரு மாமனிதர் கமல் சார் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஓப்பனாக அடித்து பேசியிருக்காங்க. So happy birthday Amala ma'am. அடுத்து டேரக்டர் பிரேம்குமார் அவர்கள் 96 படம் எடுத்தார்ல, அந்த படத்தோடைய டேரக்டர் அவர் வந்து மிகப்பெரிய ஒரு தீவிரமான கமல் சாரோடைய ஃபேனாக இப்போ வந்து மெய்யழகன் அப்படின்ற படம் எடுத்திருக்காரு. இதில் கார்த்தியும் அரவிந்த் சாமி ரோல் இருக்குல்ல, கார்த்தி ரோல் வந்து ரஜினிகாந்துக்கும் நம்ம அரவிந்த் சாமி ரோல் வந்து கமல் சாருக்கும் நினச்சி தான் அவர் வந்து எழுதினாராம். அது மட்டும் இல்லாமல் கமல் சார் அவருக்கு அப்ரோச் பண்ணும் பொழுது 2 மணி நேரத்தில் பாட்டை பாடிட்டு போயிட்டாராம் அவர் சல்லுன்னு.
அதெல்லாம் அவர் வந்து பார்த்து அசந்து போயிட்டார். அது மட்டும் இல்லாமல் விருமாண்டி படத்தப்ப அவர் அந்த டைலாக்லாம் பார்த்து அப்படியே மனப்பாடம் ஆயிடுச்சு எனக்கு லைவ் டப்பிங்கில். அடுத்து வந்து இந்த படம் பார்க்கும் பொழுது நீங்கள் மியூட் பண்ணி சும்மா ஓட விட்டாலே நான் அந்த டைலாக்கை நானே வந்து எடுத்துருவேன், அந்தளவுக்கு எனக்கு வந்து ரொம்ப ப்ராக்டிஸ் ஆகிடுச்சு அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசியிருந்தார். அதெல்லாம் பயங்கரமாக இருந்தது. அப்புறம் மகாநதி மாதிரி எவனாவது ஒருத்தன் இந்த காலத்தில் படம் எடுக்க முடியுமா, எந்த கொம்பனுக்காவது அது வந்து முடியுமா அந்த மாதிரி ஒரு சீன் யோசிக்கிறதுக்கு? ஏன்னா ஒரு பெத்த மகளை பார்க்க ஒரு அப்பன் வந்து போகிறான் ஒரு ரெட் லைட் ஏரியாவுக்கு, அதில் போய் அவனுடைய ரியாக்ஷன் பேசவும் மாட்டான், எதுவும் பண்ண மாட்டான், அவனுடைய கண்ணிலேயே வந்து பார்த்தீங்கன்னா பேசி அந்த நடித்து அதை எழுதவும் முடியாது, இது வரைக்கும் எவனும் நடித்து பெர்ஃபார்மும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரிலாம் வந்து பயங்கரமாக வந்து பேசியிருக்காரு. அது ரொம்ப அருமையாக இருந்தது அதை கேட்கும் பொழுது. ஸோ நன்றி பிரேம்குமார் இயக்குனர் அவர்களே அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நாளை இன்னும் சூப்பரான சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.